இன்னைக்கு நம்ம ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ரெண்டு அப்டேட்டுமே ajith அவர்கள் சம்மந்தமாக தான். ஒன்று goodbadugly படத்தோட அப்டேட், இன்னொரு அப்டேட்டு sunpicture வந்து ரெண்டு கண்டிஷன் வந்து ajith அவர்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரே வீடியோவில் ரெண்டு அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. goodbadugly படத்தை பற்றி சொல்லணும்னா, goodbadugly படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர் adikravichandiran அவர்கள் ரொம்பவே ஜாலியாக படங்களை வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து ajith அவர்கள் வந்து என்னோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி adikravichandiran வந்து எச்சரிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் adikravichandiranக்கு அசிஸ்டண்டா தன்னோட டீம்ல இருக்க பர்சன் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து லீக் ஆயிருக்கு. இன்னொரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, goodbadugly படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் நடிகர் ajith அவர்கள் siruthaisiva இயக்கத்துல ஒரு புதிய படத்தை நடிக்க போறாங்க. இந்த படத்தை வந்து sunpicture தான் தயாரிக்க போறாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, sunpicture வந்து ரெண்டு கண்டிஷன் வந்து ajithக்கு போட்டிருக்காங்க. ஒன்னு, ajith அவர்கள் கேட்ட சம்பளத்தை வந்து கொடுக்கல. இன்னொன்று வந்து 2 மணி நேரம் படத்தோட ப்ரமோஷனுக்காக ajith அவர்கள் ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே ajith அவர்கள் லிஸ்ட்லேயே கிடையாது. அதனால siruthaisiva இயக்கத்தில் நடிக்க போற படத்துக்கு வந்து வேற தயாரிப்பாளரை வந்து தேர்வு செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் லீக் ஆயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.